சார், இந்த pride walk எப்படி பாக்குறீங்க?
ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன் சமுதாயத்துக்கு. ஏன்னா நமக்கு நிறைய பார்த்துருக்கோம். ஃபேமிலி, நம்ம சாப்பிட்றது, வேலை பார்க்குறது, என்னென்னமோ செய்கிறது எல்லாமே ஃபேமிலிக்காக தான். ஸோ அப்போ ஃபேமிலி இல்லாமல் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அது எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அப்போ நம்ம இதுதான் ஃபேமிலின்னு ஒரு கட்டமைப்பில் இருக்கோம்ல, அதுலேருந்து எப்படி உடையிறது, அதெல்லாம் pride walk ரொம்ப சப்போர்ட் பண்ணணும்.
சார், இப்ப சினிமாவில் இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு? இல்ல சினிமாவில் மக்கள்லாம் ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
எடுத்தோடனே சினிமா தான் தாக்கணும்னு இல்லை, சினிமா தான்
இல்ல சார், அந்த வெகுஜன எல்லா மக்கள்கிட்டையும் ஈஸியா கருத்து அதானே போய் சேர்க்கும்.
அதுதான் வெகுஜன ஊடகம் தான் அது. ஆனால் இதில் வந்து எல்லாருக்குமே முதல்ல பேசிக் இருக்கு, ஒரு குடும்பத்திலேயே பேசிக் எல்லாம். ஏன்னா இப்போ சினிமா இப்படி பண்ணலாம், வெகுஜன ஊடகத்தில் இப்படி பண்ணலாங்கிறத விட அடிப்படையாக ஃபேமிலியில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பேச்சாக இருக்கணும். ஸோ அதுதான் வந்து சினிமாவை மாற்றும். ஏன்னா ஒரு ஃபேமிலியிலேருந்து வர்ற ஆளு தான் படம் எடுக்கிறான், புரியுதுங்களா? சினிமாவை வந்து அது ஒரு தனியாக ஒரு ஒரு மிருகமோ இல்லை ஒரு கோஸ்டோ கிடையாது, நம்ம உருவாக்குறது தான். ஸோ அப்போ ஃபேமிலியில் ஒரு முக்கியமான ஒரு பாலினத்தில் வந்து ஒரு ஒரு பேச்சு இருக்குது அப்படின்னா அது மாறினா தான் சினிமாவும் மாறும்.
இல்ல சார், நம்ம தொடர்ந்து சினிமாக்கள்ல வந்து இப்பதான் நிறைய சாதி சார்ந்த படங்கள் வருது, விழிப்புணர்வு மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறோம். நான் வந்து பாலின வேறுபாடு வந்து ஆக்சுவலாக ஒடுக்குமுறை அடக்குமுறை தப்பு தான். அது ஒரு நிறத்தாலேயோ இல்லை மொழியாலேயோ இல்லை சாதியாலோ நடக்கும்போது தப்புன்னும் பொழுது ஒரு பாலினத்தால ஒரு வேறுபாடு இருக்கு, ஒருத்தவங்க புறக்கணிக்கப்படுறாங்கன்றது எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இது இது வந்து எப்படி பார்க்கறதுங்க, இது இப்படி இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இது இல்லாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன விழிப்புணர்வு கொண்டோ அதெல்லாம் பண்ணணும். அது குழந்தைகள்லேருந்து ஃபேமிலியிலேருந்து பண்ணணும்.
சார், நம்ம இப்ப கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னா ஓகே இவங்களுக்காக நம்ம இதை பண்ணுங்க அப்படின்னு நீங்க ஏதாவது கேட்டீங்கன்னா ரிக்வஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன சார் பண்ணுவீங்க?
இதில் ஒரு ரிக்வஸ்ட்டும் கிடையாதுங்க. இதில் வந்து ரிக்வஸ்ட் பண்ண விஷயமே கிடையாது. நான் வந்து எனக்கு புதுசாக ஒரு வீடு கட்டி கொடு அப்படின்லாம் சொல்லல. நான் இப்படி ஒரு பாலில் இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ரிக்வஸ்டேஷனே இல்லை. நீங்கள் அதுக்கான வேலைகள் நடக்கணும், அவ்வளோதான். இதில் ரிக்வஸ்ட்டுக்கான இடம் இல்லை.
Okay sir, okay sir, thank you sir, thank you sir. Sir பாப்போம் சார், கண்டிப்பா.